வணக்கம் பிரியா. தஞ்சை பெரிய கோயிலின் தேர் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அகலமாக செய்யப்பட்டதால் தேரின் மேற்பகுதி இரு புறங்களிலும் செல்லக்கூடிய உயர் மின்னழுத்த கம்பியில் உரசியது. இதனால் அரை மணி நேரம் தாமதமாக சென்றுள்ளது. அதாவது தஞ்சை பெரிய கோயில் சித்திரை திருவிழா ஆண்டுதோறும் சித்திரை மாதம் 18 நாட்கள் நடைபெறும். இந்த ஆண்டும் கடந்த 6ஆம் தேதி சித்திரை திருவிழா தொடங்கியது. 15வது நாளான இன்று தேரோட்டமானது நடைபெற்று வருகிறது. தேரானது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அகலமாக செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது வழக்கமாக இருக்கும் அகலத்தை விட இந்த ஆண்டு சற்று அதிகமான அகலம் ஏற்படுத்தப்பட்டதால் இந்த சாலையில், அதாவது 4 ராஜ வீதிகளிலும் உள்ள இருபுறங்களிலுமே உயர் மின்னழுத்த கம்பியானது சென்று கொண்டிருக்கிறது. காலையில் இந்த தேர் நிலையிலிருந்து இந்த தேரானது கிளம்பிய சிறிது நேரத்திலேயே இரண்டு புறங்களிலும் உள்ள இந்த உயர் மின்னழுத்த கம்பியில் உரசி தேரானது சிக்கிக் கொண்டது. அதன் பிறகு அதிகாரிகள் எவ்வளவோ அங்குள்ள பணியாளர்கள், ஊழியர்கள் அனைவரும் தேரினை அகற்ற முற்பட்ட போது தேர் அந்த இடத்தில் மின்கம்பியில் சிக்கிக் கொண்டது. சிக்கலை எடுக்க முடியவில்லை. இந்த நிலையில் தேரின் இரு புறங்களிலும் உள்ள அந்த கம்புகள் அறுக்கப்பட்டு அகற்றப்பட்டது. அதன் பிறகே தேர் வந்து ஜேசிபி இயந்திரம் கொண்டு சரி செய்யப்பட்டு நேர்வழியில் கொண்டு வரப்பட்டது. இது சுமார் அரை மணி நேரம் தேர் அங்கேயே நின்றதால் அது தாமதமாக சென்றது. அதாவது 2 நாட்களுக்கு முன்பே தேரை செய்வதற்கு முன்பே HRNC டிபார்ட்மெண்ட்ல உள்ள அதிகாரிகளும் இந்து இது தேவஸ்தான அதிகாரிகளும் கலந்து ஆலோசனை செய்து அந்த பகுதி வியாபாரிகள், கடை தெருவில் உள்ள மக்கள், மேலும் மாநகராட்சி அதிகாரிகள் இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அதன் அளவு என்ன, தேர் எந்த அளவிற்கு இருந்தால் செல்லுவதற்கு ஏதுவாக இருக்கும் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை விவாதிப்பது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு அது போன்ற ஒரு சம்பவம் நடைபெறவில்லை. இதனால் அது அதிகாரிகள் தன்னிச்சையாகவே இந்த தேரினை வடிவமைத்ததாகவும், இது கடந்த ஆண்டை விட அகலம் அதிகமாக இருந்ததால் தான் இந்த சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. எனவே அதிகாரிகள் தேர் பணியின் போது ஊரில் உள்ள முக்கியஸ்தர்களை வைத்து பேசிய பிறகு அதன் பிறகே அதை தயார் செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளனர். இதுவரை இந்த தேர் சென்ற போது எந்த இடத்திலுமே சிக்கியது கிடையாது. மேல வீதியில் சிக்கிய அரை மணி நேரமான நிலையில் தற்போது வடக்கு வீதி வழியாக கீழராஜ வீதி வந்துள்ளது. பிரியா.